அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. ஆண்டாண்டு காலமா நாம ஆண்டு அனுபவிச்ச பூமியில அணை கட்ட போறாங்களாமாப்பா. அணை அணையா? சைக்கிள் தேவர் தூக்கி போட்ட குண்டு பட்டீர்னு வெடிச்சதும் அம்பலக்கல்லே ஆடி அசைய குபுக்குன்னு குதிச்சு எந்திரிச்சாக கள்ளிப்பட்டி ஆளுக. தேக்கடி குமுளி தண்ணி வையாத்து வழியா வருது இல்லையா, அத சோழவந்தான், மதுரை, ராமநாதபுரத்துக்கு குடி தண்ணிக்கும் பாசனத்துக்கும் கொண்டு போகணுமா. அதுக்குத்தான் அங்க இங்க அலைஞ்சு இதாண்டா தோதான இடம்னு இங்க வந்திருக்காக அணைக்கட்ட. இது நெசமா பொய்யா? நாலு எழுத்து படிச்சவன் நான்தேன்னு காமிக்க ஊருக்கே கிறுக்கு குத்துறானா உளறுவாயன் சைக்கிள் தேவன். ஊர்ல ஒரு ஈ காக்கா பேசல. அணை கட்டினா நல்லதுதானப்பா, அப்படியாச்சும் இந்த பொட்டக்காட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும். பல்லு விழுந்த கடவாயில நமத்து போன புகையிலைய அதக்கிக்கிட்டே பெரும் போக்கா பேசிச்சு தும்மக்குண்டு பெருசு. ஆமாப்பா, பெருசு சொல்றதுலயே ஒரு அர்த்தம் இருக்குல்ல. இனியாச்சும் காடு கரைக நல்லா விளையுமில்ல. முள்ளு காட்டுல அஞ்சாறு ஏக்கர் சரளைக்காடு வச்சிருக்கிற செவத்த வீரன் உச்சி குழுந்து போனாரு. அங்கங்க அலைய வேணாம், மாடு கண்டுக தம்போக்குல தண்ணி குடிச்சுக்கிறுங்க. செம்பட்டை கவலை தீந்துச்சு. நல்லதா போச்சு. இனி வங்கோடையில வத்தாது கிணறு. அணையில தண்ணி தேங்குனா கிணத்துக்கு உள்ளூத்து கிடைக்குமில்ல. மாடு கண்ட வித்து வீட்டு தகரத்தை பிரிச்சு வித்து கிணறு வெட்டி தவிச்சு போன பித்துக்கால பெருமாளு பூத்து பூரிச்சு போனாரு. எல்லாரையும் பேச விட்டு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு கொடுத்த காசுக்கு குறை வந்துடக்கூடாதேன்னு உனக்காச்சு எனக்காச்சுன்னு மூச்சுள்ள மட்டும் பீடிய ஒரு கடைசி இழு இழுத்து எரிஞ்சிட்டு அதை காலில் போட்டு மிதிச்சுட்டு அங்கேயே காரியும் துப்பிட்டு பெரும் தொண்டையில பேச ஆரம்பிச்சாரு சைக்கிள் தேவர். ஏன்பா பேப்பயலுகளா சேர்ந்து பேசுறீங்களேப்பா? எப்பா செவத்த வீரா, காடுகரை இருந்தா தானே விளையும். ஏலே செம்பட்டை, மாடு கண்டு இருந்தா தானடா தண்ணி குடிக்கும். ஏலே பித்துக்கால பெருமாள், கிணறே முங்கி போச்சுன்னா ஊத்து எதுக்கு ஊத்து? பேசுறாங்க பாரு பேச்சு, படிக்காத பட்டிக்காட்டு பயலுக. சைக்கிள் தேவர் பேச பேச கூட்டத்தில் ஒருவன் கடுப்பானான். ஒரு பெரிய பத்தாம் கிளாஸ் படிச்சவரு, ஏயா குண்டக்கா மண்டக்கா குறுக்கு சாலை ஓட்டுற, பின்பக்கம் ஏன் படல் போடுற, பேசுறத நேரா பேசு. நம்மூர்ல அணை கட்டுறது நல்லதா கெட்டதா? ஐம்பது மைல் நூறு மைல் தூரத்துல இருக்கிறவனுக்கு அணை கட்டுறது நல்லதப்பா. அஞ்சு மைல் பத்து மைல் தூரத்துல இருக்கிறவனுக்கு அணை கட்டுறது கெட்டதப்பா. எப்படி என்ன கெடுதி வந்துரும்? அணை கட்டினா தண்ணி தேங்குமா இல்லையா? தேங்கும். தண்ணி தேங்குற இடமெல்லாம் முங்குமா இல்லையா? முங்கும். அதுல கள்ளிப்பட்டியும் முங்க போகுதடா களவாணி பயல்களா. கள்ளிப்பட்டியும் முங்க போகுதா? வேற வேற வயசு கொண்ட தொண்டையில ஒரே கேள்வி. கள்ளிப்பட்டி மட்டுமா? நம்ம சாராங்கத்துல இருக்கிற பத்து பன்னெண்டு ஊர்களும் மொத்தமா முங்க போகுதாமப்பா. ஆண்டிப்பட்டி தேனியெல்லாம் இதானப்பா பேச்சு. போடா போடா கேன பயலே, அணை கட்டுறதாவது ஊரு முங்குறதாவது. மாட்டு கோமியம் பேஞ்சா மலை முங்க போகுது. ஆனை வருது புலி வருதும்பாக, கடைசியில அரட்டாவலை கூட வராது. ஏன் ஒன்றரை கண்ணு பெருசு, சைக்கிள் தேவர் சொல்றத மெதமா நினைக்காதப்பா. சர்க்காரு வியாபாரம் சரியா இருக்கும். அணை கட்டுறது மெய்யா இருந்தா நாம பூமியை விட்டு போக வேண்டியதா தான் இருக்கும். அதெல்லாம் நடக்கிற காரியமா? நாம அண்டாடம் கும்பிடுற சாமி நம்மளை ஆத்துல விட்டுருமா? விடாதப்பா. அவங்க அணை கட்டுவாங்களா? கட்டி பார்க்கட்டும். முத்தாலம்மன் கையில வேல் எதுக்கு இருக்கு? பலியாடு திண்டுட்டு பல்லு குத்தவா? ஒரே எரி எரிஞ்சு அணையை உடச்சு விட்டுட்டு போயிராதா? வெட்டி பேச்சு பேசாம வேலையை பாருங்கப்பா. போங்கப்பா போங்க. ஊருக்குள்ள இந்த பேச்சு நடந்துகிட்டு இருக்கப்ப வெயில் தாங்காம துண்டை ரெண்டா மடிச்சு தலையில போட்டுக்கிட்டு தெக்கு காட்டுல கத்திரி செடிக்கு களை எடுத்துக்கிட்டு இருந்தாரு பேயத்தேவர். ஏழு எட்டு மாசத்துல எல்லாம் தீர்மானமாகி போச்சு. சகலத்தையும் அளந்து சர்வே பண்ணி இன்னதுக்கு இன்னதுன்னு எழுதி கணக்கெடுத்து விட்டாங்க சர்வேஸ்வரனுங்க. பெரியாறு அணை பெருகி வையாத்துல வர தண்ணியை தேக்கி வைக்க எழுபத்தி ரெண்டு அடி உயரம் போதும்னு குழாய் சட்டைகளும் தொப்பிகளும் கூடி முடிவெடுத்ததுக. மத்திய நிலத்தடி நீர்க்கழகம்னு ஒன்று இருக்காமில்ல? இந்தியா பூரா எங்க தண்ணி இருக்கு எங்க பாறை இருக்குன்னு அங்க ஒரு மேப்பு இருக்காம். அதுல மதுரை ஜில்லா மேப்பை வாங்கியாந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓட்டி பார்த்ததுல இந்த கரட்டு காட்டு பள்ளத்துல தான் ஆயிரம் அடி நீளத்துக்கு பாறை இருக்குன்னு கண்டுபிடிச்சாகலாம். எந்த ஒரு அணையும் பூமிக்கு அடியில இருக்கிற ஒரு பெரும் பாறை மேலதான் நிக்கணுமாம். இல்லாட்டி தேக்கி வச்ச தண்ணி போறேன் போறேன்னு பூமிக்கு அடியிலேயே போயிருமா. அணை தாங்குற பாறை, ஆறு போற பாதை, அணையை முட்டி சேர்க்கிற கரடு, தண்ணியை தேக்கி வைக்க ஒரு இருபது சதுர மைலுக்கு சும்மா வெள்ளை வேட்டி விரிச்சு காய போட்டது மாதிரி வெட்ட வெளி. சர்க்கார் நினைச்ச மாதிரியே சகலத்துக்கும் பொருத்தமான இடம் அதான் முடிவாகி போச்சு. ஒரே ஒரு சின்ன இடைஞ்சல், பருவ பொண்ணு மூஞ்சியில பரு வந்த மாதிரி அங்கொன்னும் இங்கொன்னுமா பட்டிகை பத்து பன்னெண்டு இருக்கு. அவங்கள வெளியேத்தணும். மாட்டேன்னு மல்லு கட்டவா போறாக? அரசாங்கத்தை மீறி ஆடு மாடுக என்ன பண்ணும்? போனா கழுதைக போயிட போகுதுக. அதிகாரிக யாரும் அந்த ஊர் ஆளுகளை மனுஷ கூட்டமாவே மதிக்கல. ஜனநாயகம் மாதிரி தெரிகிற சர்வாதிகாரம் தானே அரசாங்கம். அணை கட்ட போறாகலாம் அணை கட்ட போறாகலாம்னு பேசி பேசி சலிச்சு போன சனங்க வாரது வரட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்னு அவங்க அவங்க பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சாக. உழுகிறவன் உழுகிறான், விதைக்கிறவன் விதைக்கிறான். காடுகரை பார்க்க மாடு கண்டு மேய்க்க இருக்கப்பட்ட மகராசனுங்க கறிச்சோறு ஊற்றி நெல்லுச்சோறு திங்க, இல்லாத பக்கிக கோரக்கிழங்க புடுங்கியாந்து வெந்நீல போட்டு வேக வச்சு திங்க, கல்யாணம் காது குத்து விசேஷமெல்லாம் அதது வாட்டில் அப்பப்ப நடக்க, காலம் சும்மா ஓடுதையா நாலு கால் பாய்ச்சல்ல. அணை கட்ட போறது நிச்சயம், ஆனா ஊர் முங்கிறது நிச்சயம் இல்லைன்ற நம்பிக்கையில இருந்தாரு பேயத்தேவர். கத்திரி வித்து மிளகா வித்து இந்தா இந்தான்னு நெருக்கி மூவாயிரம் ரூபா சேர்த்துட்டாரு. அந்த வைரவனும் சீலக்காரியும் மட்டும் வழிவிட்டா இல்லேன்னு போன தோட்டம் என்னதாயிராதா?
நாயக்கர் வப்பாட்டிய கையெடுத்து கும்பிட்டு துட்டு இந்தா தாயி தோட்டத்தை கொடுத்துருன்னு மீற்ற மாட்டனா? அழுக்கு பிடிச்ச ரூபாய்களையும் அழுக்கு பிடிக்காத கனவுகளையும் அடிமடியில கட்டி பத்திரமா பாதுகாத்துக்கிட்டே வந்தாரு பேயத்தேவர். ஆடு மாடு மேய்க்கிற ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியில ஒரே அலம்பல் சலம்பல் தான். கரட்ல என்னமோ அதிசயம் நடக்குதான். கொழா கொழாயா கொடையிற மிஷின் வந்து இறங்கியிருக்கான். டப்பு டப்புன்னு டீசல் ஓடுதான். சும்மா பூமிக்குள்ள புகுந்து ஆதிசேஷன் தலையை தேடி அலையுதான். கல்லையும் மண்ணையும் கடிச்சு துப்புதான். அது உள்ள புகுந்து கொடகொடன்னு கொடையிறத பார்த்தா நம்மூர் கிணத்து தண்ணி ஊத்தெல்லாம் ஏகமா அங்க ஓடி எந்திரிச்சிரும் போல இருக்கு. ஐம்பது அடிக்கு ஒரு குழியா பத்து இடத்துல போடுறாங்களாம். ஒரு சர்க்கார் இன்ஜினியரும் மண் ஆராய்ச்சி பண்ற ஒரு அதிகாரியும் கண்ணை காட்டினா கையை காட்டினா தொசுக்கு தொசுக்குன்னு ஓடி வர்ற ஏழு எட்டு எடுபிடிகளுமா ரவ்வும் பகலும் அந்த இடத்துல ஒரே வேலை ஓயாம நடக்குதான். தொலைக்கருவி போட்ட இடத்துல தொலைப்பான கருவி செலுத்தி பூமிக்கு கீழே எத்தனை அடியில பாறை இருக்குன்னு கண்டுபிடிக்கிற பூர்வாங்க வேலை தான் அவங்க இப்ப பாக்குறது. மண்கண்டம் தாண்டி மணல் கண்டம் தாண்டி கரும்பாறை கண்ட இடத்துல நொங்குன்னு உட்காரும் தொலைப்பான் கருவி. ஆஹா, பாறை வந்துருச்சேன்னு சாமி கும்பிட்டு சந்தோஷப்பற்ற முடியாது. அது நெசப்பாறையா பொய்ப்பாறையா வெறும் கருங்கல் குண்டான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகுதானையா பாறையை தின்ன ஆரம்பிக்கும் தொலைப்பான் கருவியோட இரும்பு பல்லு. பத்து பதினஞ்சு அடி வரைக்கும் அதே பாறை அசங்காம இருந்து ஐம்பது அடிக்கு ஒரு குழியா போடுற எல்லா குழியிலையும் கரும்பாறை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா அணை கட்டுற ஆளுகளுக்கு தங்கம் கிடைச்ச மாதிரி. அப்புறம் ஒரு தடையும் இல்லை. அணை வேலையை மடமடன்னு ஆரம்பிக்க வேண்டியதுதான். ரவ்வும் பகலும் சும்மா பூமி சுத்தின மாதிரி நிக்காம சுத்தின தொலைப்பாங்கருவி கடைசி ஐம்பது அடியிலையும் கரும்பாறை தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொன்ன உடனே தொப்பிகளை ஆகாயத்துல தூக்கி எறிஞ்சு ஆகான்னு குதிச்ச என்ஜினியர்களும் அதிகாரிகளும் அன்னைக்கு ராத்திரி உள்ளூர் மிக்சரை வச்சுக்கிட்டு வெளியூர் சரக்கு அடிச்சு கொண்டாடிட்டாக கொண்டாடி. வெயில் தாழ்ந்த நேரம். விடியங்காட்டிலும் வீட்டை விட்டு போன மனுஷங்களும் மாடுகளும் வீடு தேடி வர நேரம். மாடு கண்டுகளை வயிறு நிறைய மேய விட்டுட்டு ஒட்டி போன வயிறோட வந்துகிட்டு இருந்தாக ஊராளுக. காத்து கனகாத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு ஊருக்குள்ள. ஊருக்கு வெளியே கொட்டி வச்சிருந்த சாம்ப மேடுக வெள்ளை வெள்ளையேர்னு காத்துல பறக்கிறது ஊருக்கு சாம்பிராணி போட்டது மாதிரி இருக்கு. தரையோட தரையா கீழே படர்ந்து விழுந்து கிடந்த சீம கருவேலங்களை அப்படியும் இப்படியும் பேயாட்டம் ஆடி பள்ளம் பறிக்குதுக. அம்பலக்கல் ஓரமா வளர்ந்தும் வளராம சவளை பாஞ்சு நிக்கிற அரசங்குட்டி இருக்கிற கொஞ்சம் இலைகளை வச்சுக்கிட்டு காரசாரமா பேசிக்கிட்டு இருக்கு காத்தோட. அந்த காத்து சத்தத்தையும் கிழிச்சுக்கிட்டு சருபுருன்னு வருதையா ஊருக்குள்ள ஒரு வயசான ஜீப்பு. காணாத மிருகத்தை கண்டது மாதிரி ஒண்ணு கூடுது ஊரே. அம்பலக்கல்லுக்கு வந்து ஒரு இழுவை இழுத்து இருமலை நிறுத்தி நின்னுச்சு ஜீப்பு. அறியாத சின்னஞ்சிறுசுக ஹே ஹேன்னு கூச்சல் போட்டு கூட ஏதோ விவகாரம் வந்திருக்கு போல இருக்கேன்னு விவரமான ஆளுக நிதானமா எட்டு வச்சு நடந்து வந்தாக. தலையில ஒரு தொப்பியும் நெஞ்சுக்கு குறுக்க சிவப்பு பட்டையும் மாறாப்பும் போட்ட ஒரு பய ஐயா இறங்கலாம்ங்கிற மாதிரி வாய் பொத்தி நின்னா. குழாய் கால் சட்டையும் அரக்கை சட்டையும் நெத்தி ஏறி நிக்கிற முன் வழுக்கையும் வெள்ளத்தோலும் வெடச்ச மூஞ்சியுமா ஜீப்பை விட்டு மலார்னு குதிச்சாரு தாசில்தாரு. கழுத்துக்கு ரொம்ப வேலை கொடுக்காம கண்ணை மட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைய விட்டு வேட்டி சட்டை போட்ட பூச்சிகளை பார்க்குற மாதிரி அலட்சியமா ஒரு பார்வை பார்த்தாரு. கையில ஒரு களை கொத்தும் தோல்ல ஒரு மம்பட்டியும் மாட்டி மாடு புடிச்சு வந்த பேயத்தேவரு கூட்டத்தை கண்ட அதே கோலத்துல அப்படியே நின்னாரு. ஆட்டுக்குட்டியை இழுத்து புடிச்சு மொக்கராசும் அங்கே நின்னா. கள்ளிப்பட்டி ஊருக்கு பேர் வச்சிருக்கானுங்க பாரு பேரு. இந்த ஊருக்கு நாட்டாம யாருமேன்? தோல்ல கிடந்த துண்டை ஒரு மரியாதைக்கு கக்கத்துல இடுக்கிக்கிட்டு நான் தான் ஜாமின்னு தாசில்தார் முன்னால வந்து நின்னாரு நாட்டாம. அரசாங்கம் அணை கட்டுது தெரியும்ல? சொல்லிக்கிட்டாக. நீங்கெல்லாம் ஊரை காலி பண்ண வேண்டியிருக்கும். ஏன், எதுக்கு காலி பண்ணணும்? தண்ணி தேங்க போற பரப்புக்குள்ள உங்க ஊரும் இருக்கும். இனிமே இங்க தவளை மீன் தான் வாழ முடியும், மனுஷன் வாழ முடியாது. முறைப்படி அரசாங்கத்துல இருந்து நோட்டீஸ் வரும், காலி பண்ண தயாரா இருங்க. ஏயா அணை கட்டுறது நெசமா? ஆமா. தண்ணி எங்க ஊருக்கு வருமா? வரும். அணைய அஞ்சடி பத்தடி தள்ளி கட்ட முடியாத? எங்க ஊரு மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு? உங்க ஊர் மட்டும் இல்ல பெரியவரே, காமக்காப்பட்டி, கரட்டுப்பட்டி, பின்னத்தேவன்பட்டி, வடமலை நாயக்கன்பட்டி, சாவடிப்பட்டி, பசுக்காரன்பட்டி, சொக்கனூர், மெட்டூர், சக்கரப்பட்டி, குருவியன்பட்டி, பன்னியான் வீடு உள்பட எல்லா ஊரையும் காலி பண்ண சொல்லித்தான் சர்க்கார் உத்தரவு. ஒரு வெடலை பைய அம்பலக்கல்லிலிருந்து பளிச்சுன்னு தவ்வி, சர்க்கார் பெரிய சர்க்கார், சாக மாட்டாத சர்க்கார், நாங்க பிறந்த பூமியை விட்டு போக முடியாதையா போயான்னு தாசில்தார் மூஞ்சியில மூச்சு படுற தூரத்துல பேசிட்டு போனா. ஏயா இப்படி பூட்ஸ் போட்ட காலில் உயிர் தளத்துல மிதிக்கிறீங்க? இங்க அணை கட்டுங்கன்னு யாராச்சும் உங்ககிட்ட வந்து அழுதமா? பின்னத்தேவன்பட்டி பெருசு சாராய தொண்டையில சத்தம் போட்டுச்சு. அணை கட்டுறது நீங்களும் நானும் முடிவு பண்ற விஷயம் இல்லையா? அரசாங்கம் போட்ட ஐந்தாண்டு திட்டத்துல முடிவானது. எங்க அடுப்ப அமர்த்துறதுக்கு அஞ்சாண்டு திட்டம் போட்டிகளாக்கும். அஞ்சாண்டு திட்டம். கூடியிருந்த கூட்டமே காய்ச்சு மூச்சுன்னு கத்தவும் சுட்டு விரலை மட்டும் தலைக்கு மேல ஒசத்தி அமைதினாரு தாசில்தாரு. சோழவந்தான் பகுதியில விவசாயம் பண்ண வேண்டியிருக்கு. மதுரை ராமநாதபுரத்துக்கு தண்ணி கொண்டு போக வேண்டியிருக்கு. இங்க அணை கட்டலைன்னா அங்க ஆள் செத்து போகுமையா. அது வரைக்கும் தாசில்தார் கூசாம பேசுறத பேசாம கேட்டுக்கிட்டு இருந்த பேயத்தேவ மாட்டு புடுகேற தூக்கி எறிஞ்சிட்டு களை கொத்து மம்பட்டியோட கூட்டத்தை பொளந்துக்கிட்டு முன்னுக்க வந்தாரு. ஐயா தாசில்தார் ஐயா, வெளியூர் ஆளுக தண்ணி இல்லாம சாகக்கூடாதுங்கிறீங்க, நியாயம். உள்ளூர் ஆளுக தண்ணியிலேயே சாகலாமா? இது எந்த ஊர் நியாயம்? தாசில்தார் மூஞ்சியில ஈ ஆடல, கூட்டம் மூச்சு விடல.
காத்தடிக்கிற சத்தம் தவிர அவர் கேள்விக்கு வேற பதில் இல்லை. ஊருக்குள்ள அதிகாரி வந்திருக்கிறாரே, பச்சை தண்ணியாச்சும் கொடுக்காட்டி பண்பாடு இல்லையே. இட்லி சுட்டு விற்கிற செவனம்மா ஒரு செம்புல பால் சுட வச்சு கழுவியும் கருப்பா இருக்கிற ஒரு டம்ளர்ல எடுத்து ஓடியாந்தா. செவத்த வீரன் அதை வாங்கி சர்ரு புருன்னு ஆத்தி நீட்டினாரு. சொர சொர சொரன்னு நொரகட்டி நிக்கிது பாலு. அலட்சியமா ஒரு பார்வை பார்த்து அவசரமா சிரிச்சுக்கிட்டாரு தாசில்தாரு. கள்ளிப்பட்டிய காலி பண்ண சொல்லி வந்திருக்கேன், எனக்கு பால் உபச்சாரமா? சும்மா குடிங்க ஐயா, நாங்க பாம்புக்கு கூட பால் ஊத்துற சாதி. சைக்கிள் தேவர் யதார்த்தமா சொன்ன சொல்லு எங்கேயோ போய் குத்த பால் வேணாம்னு சைகை பண்ணிப்புட்டு புடிச்சு வச்ச சுவர் மாதிரி இருக்கமானாரு தாசில்தார். கடைசியா சொல்றேன், காலி பண்ணிருங்க, இல்லேனா காலி பண்ண வைப்போம். ஐயா, இந்த மண்ணை விட்டா எங்களுக்கு தெக்க வடக்க தெரியாதே, நாங்க எங்க போய் பொழைக்கிறது? நீங்க எங்கேயும் போய் பொழைக்கலாம். பிச்சைக்காரனுக்கு எல்லா வீடும் சொந்த வீடுதான், நாடோடி கூட்டத்துக்கு எல்லா ஊரும் சொந்த ஊரு தான். தாசில்தார் இப்படி ஒரு நொட்ட சொல் சொல்லி முடிச்சாரோ இல்லையோ, பேத்தேவர் மாடு அப்பத்தான் வாழை தூக்கி போட்ட சூடான பச்சை சாணியை எடுத்து தாசில்தார் மூஞ்சில நச்சுன்னு அடிச்சான் மொக்கராசு.